வணக்கம். ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்களின் ராசியை மாற்றிக்கொண்டே இருக்கும். இந்த கிரகங்களின் ராசி மாற்று மிகவும் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் ஆகியவற்றின் காரணியான குரு கிரகத்தின் பெயர்ச்சியானது வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே நடக்கும் என்பதால் வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு மேஷ ராசியில் விலகி ரிஷப ராசிக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகஷீரிடம் உள்ளிட்ட நட்சத்திரங்களில் பயணம் செய்வார். இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். ஜோதிடத்தின்படி குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் பலனடையும் என்பது நம்பிக்கை. அதனால் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகின்றனர். இந்நிலையில் தற்போது மே மாதம் குரு பெயர்ச்சிக்குப் பிறகு சில ராசிக்காரர்களுக்கு கல்யாண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனவே இவை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று பார்ப்போம். மேஷம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் புரமோசன் கிடைக்கலாம். தற்போது வரை கடன்களால் தத்தளித்து வந்தவர்களுக்கு தீரும் காலம் பிறக்கும். நோய்கள் தீரும். தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை விழவுள்ளதால் தொழிலில் முன்னேற்றம் பெறலாம். பேச்சிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ரிஷபம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக பயணம் செய்யப் போகிறார். இதனால் குடும்பத்தில் கவனமாக உரையாட வேண்டும். கூட்டுத் தொழிலில் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் நன்மைகள் பல நடக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பும் அதிகரிக்கும். கடகம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். கெட்டி மேளச் சத்தம் கொட்டும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வருமானம் கிடைக்கும். வேலையில் புரமோசன் கிடைக்கலாம். கன்னி. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களை மே மாதம் நிகழப்போகும் குரு பெயர்ச்சியால நன்மை உண்டாகும். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நிகழும். தொழிலில் வெற்றியடைவீர்கள். புத்திர பாக்கியம் உண்டாகும். சொத்துக்களினால் வருமானம் உண்டு. விருச்சிகம். செவ்வாய் ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியால் ஏற்றத்தை தரும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடி வரும்.
தொழிலில் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரரின் அன்பு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். மகரம். சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதரரின் உதவி பெறலாம். திருமணம் நடக்கலாம். வேலையில் புரமோசன் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கலாம். மீனம். வியாழன் ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் லாபகரமான பலன் கிடைக்கும். வீட்டில் கல்யாண யோகம் உண்டாகும். காதல் மலரும். மே மாதம் முதல் கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரப்போகிறது.